மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க நினைப்பது என்ன என்பது பற்றி புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார் என்பது குறித்து தான் நமது கடையர் டிவியில் தற்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாஞ்சோலை மக்களை சந்திக்க நினைப்பது பழைய கணக்கை தீர்க்கவா புதிய கணக்கை தொடங்கவா என்பது குறித்து தான் அவர் ஒரு கேள்வியோடு தனது செய்தி அறிக்கையை பதிவு செய்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாஞ்சோலை மக்களை சந்திக்க நினைப்பது பழைய கணக்கை தீர்க்கவா புதிய கணக்கை தொடங்கவா என்று கேள்வி கேட்பது மட்டுமல்லாமல் புறநானூற்று பாடலையும் அங்கு முன்னிறுத்தி பேசியிருக்கிறார். அதாவது மோசிக்கிரனார் அவர்களின் வேந்தருக்கு கடனே பாடல் அந்த வரிகளை ஞாபகப்படுத்துகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு. 2024 மே மாதம் 31ஆம் தேதியோடு இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட பணிகள் நிறுத்தப்பட்டு அந்த 8 மாதங்கள் நிறைவுற்று இன்றைக்கி 9வது மாதம் தொடங்கிவிட்டது. ஒருவர் ஒரு நாள் பசியை தாங்குவதே கடினமானது, ஒரு வார பசி மிகவும் கடினமானது. ஆனால் மாஞ்சோலை மக்களினுடைய 9 மாத பசியின் கொடுமையை என்னவென்று சொல்வது என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் அவருடைய பசியை பற்றி அங்கே மேற்கோள் கோட்டு சொல்கிறார். அந்த மாஞ்சோலையில் 534 குடும்பங்களில் வயது மூப்பின் காரணமாக ஓய்வு பெற்றவர்கள் நிர்வாகத்தினுடைய ஆசை வார்த்தைக்கு அடிபணிந்தார்கள். அந்த ஆசை வார்த்தைக்கு அடிபணிந்தவர்கள் ஆதாயத்திற்காக மண்டியிட்டவர்கள் என ஒரு 164 குடும்பங்கள், ஒரு பலதரப்பட்ட குடும்பங்களை இங்கே மேற்கோள் காட்டுறாரு. அதில் 164 குடும்பங்களை தவிர 370 குடும்பங்கள் எந்தவித வருமானமும் இன்றி அரைப்பட்டினி கால்பட்டினி கிடந்தாயினும் மாஞ்சோலை மலையகத்தில், அந்த மாஞ்சோலை மலையகத்தில் தங்களது மண் உரிமையை மீட்க தன்மான உணர்வோடு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். அந்த மக்களின் உணர்வுகள் என்றென்றும் மகத்தானது, வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். யாரு? புதிய தமிழகம். அந்த தன்மானத்துக்காக மண் உரிமைக்கான அந்த போராட்டம், அந்த 370 குடும்பங்கள், இந்த மாஞ்சோலையில் அந்த 370 குடும்பங்கள் அரைப்பட்டினி கால்பட்டினி கிடந்தாலும் அந்த மண் உரிமைக்கான போராட்டத்தில் அந்த மலையகத்தில் தங்களது மண் உரிமையை மீட்பதற்கு தன்மான உணர்வோடு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். இதில் வரலாற்றில் அந்த மக்களினுடைய உரிமைக்கான போராட்டம், அந்த மக்களினுடைய உணர்வுகள் என்றென்றும் வரலாற்றில் பதியப்பட வேண்டும், பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் அங்கே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். மேலும் வளர்ந்து மலர்ந்து மனம் வீசும் தாளம்பூ இதழுக்குள்ளே குடிபுகுந்த அரவங்கள் அல்ல அந்த மக்கள். அதாவது வளர்ந்து மலர்ந்து மனம் வீசும் தாளம்பூ அந்த இதழ்களுக்குள்ளே குடிபுகுந்த அரவங்கள் அல்ல அந்த மக்கள். 100 வருடங்களுக்கு முன்பே குடியேறி மாஞ்சோலையை தாளம்பூவின் நறுமணமிக்க மலர் சோலைகளாக உருவாக்கிய தங்கங்கள் அவர்கள் என்று சொல்லுகிறார். மாஞ்சோலைக்கு அம்மக்கள் வந்தேரிகள் அல்ல, அவர்கள் குடியேறிகள். பின்புதான் மாஞ்சோலை என்ற வரலாறே உருவானது. அதற்காக மாஞ்சோலை மலையக மக்கள் அடைந்த துன்பங்கள், துயரங்கள், சிந்திய ரத்தம், இழந்த உயிர்கள் எதையுமே எதனுடன் ஒப்பிட முடியாது என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அந்த மாஞ்சோலை மலையக மக்களினுடைய துயரங்களை பற்றியும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மேற்கோள் காட்டி அவருடைய குறிப்பிடுகிறார். மேலும் 100 வருடங்கள் கழித்து தங்களது பிள்ளைகளுக்கு இன்று ஏற்பட்டிருப்பதைப் போன்றே ஒரு சூழல் உருவாகும் என்று இவர்கள் முன்னோர்கள் கருதி இருந்தால் மாஞ்சோலை என்ற வனச்சோலையே உருவாகியிருக்காது. அங்கே தேயிலையும் காப்பியும் விளைந்திருக்காது. நூசில்வாடியா குடும்பமும் கொழுத்திருக்க முடியாது. 100 ஆண்டு காலம் இந்த மக்கள் அங்கு வாழ்ந்திருக்காமல் விட்டால் ஒரு பொட்டைக்காடாகத்தான் காட்சியளித்திருக்கும். புட்களும் புதர்களும் கூட இருந்திருக்குமா என்று சொல்ல முடியாது. ஒருவர் 20 வருடத்திற்கு மேலாக ஒரு நிலத்தில் குடிபெயர்ந்து விட்டாலே அவருக்கு அந்த நிலத்தை சொந்தம் கொண்டாட அனுபவிக்க சட்டம் உரிமை கொடுத்திருக்கிறது. ஆனால் அங்கேயே பிறந்து வளர்ந்து 6 தலைமுறைகளாக 100 வருடங்களுக்கு மேலாக வாழும் மாஞ்சோலை மக்களின் வாழ்வுரிமையை பறிக்க மட்டும் இந்த அரசு முனைப்பு காட்டுவதன் அவசர அவசியம்தான் என்ன என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி கேள்வி எழுப்புகிறார். தமிழக அரசை பார்த்து, தமிழக அரசை ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அவரை பார்த்து கேட்கிறார். மேலும் மாஞ்சோலையை உருவாக்கிய மக்களை வாழ்விளக்கச் செய்து யாரை வாழ வைக்க துடிக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார். இந்த நூசில் வாடியாவின் PPTC நிறுவனம் 99 வருட குத்தகை பாக்கி ரூபாய் 1100 கோடியை தமிழக அரசுக்கு செலுத்தாமல் தப்பிக்க நினைக்கிறது. அதை வசூலிக்க திராவிடர் அரசுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. ஆனால் ஏழை எளிய உழைக்கும் மக்களின் மாஞ்சோலை நிலங்களை பறிக்க துடிக்கிறது இந்த அரசு.
கடந்த 9 மாதங்களாக அந்த அப்பாவி ஏழை எளிய மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள் முதல்வரான உங்கள் பார்வைக்கு வராமலா போயிருக்கும்? ஒரு முறை அல்ல, பல முறை வந்திருக்கும். எனினும் அந்த ஏழை எளிய மக்களின் கண்ணீர் முதல்வரின் நெஞ்சில் எவ்வித நெருடலையும் ஏற்படுத்தவில்லை. எந்தவித நெருடலையும் ஏற்படுத்தவில்லை போலும். ரோமாபுரி எரிந்து கொண்டிருந்த போது நீரோ மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தான் என்பது அன்று மட்டுமல்ல, இன்றைய உங்கள் அரசுக்கும் அது சால பொருந்தும் தானே என்று அந்த ரோமாபுரியின் அந்த ரோம் நகர மன்னரினுடைய அந்த நீரோ மன்னனை ஒப்பிட்டு முதல்வருக்கு அதை சுட்டி காட்டுகிறார் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள். முதல்வர் அவர்களே, அரிட்டாப்பட்டிக்கு காட்டிய அக்கறையை மாஞ்சோலை மக்களுக்கு காட்ட தவறியது ஏன்? அவர்களின் பெரும்பாலானோர் ஏழை எளிய தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் ஆதி திராவிட பறையர் சமூக மக்கள் என்பதனாலோ? 9 மாதங்களும் கழித்து பிப்ரவரி 6, 7ஆம் தேதிகளில் திருநெல்வேலிக்கு விஜயம் செய்ய போகிறீர்கள். கடந்த 9 மாதங்களாக பட்டினி கிடக்கும் மாஞ்சோலை மக்களுக்கு நிறைந்த தைப்பொங்கல் தினத்தன்று புதிய தமிழகம் கட்சியினர் சார்பாக கொண்டு சென்ற அரிசியையும் பருப்பையும் காய்கறிகளையும் மேலே எடுத்துச் செல்ல விடாமல் தடுத்து வனத்துறையினரையும் காவல்துறையினரும் அராஜகம் செய்தார்கள். இதையெல்லாம் கண்டும் காணாமல் கடந்து போய்விட்டு இப்பொழுது மாஞ்சோலை மக்களிடம் சென்று என்ன குறைகளை கேட்டு எதை நிவர்த்தி செய்ய போகிறீர்கள் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் கேள்விகளை தொடுத்த வண்ணமே அந்த அவருடைய அறிக்கையில் குறிப்பிடுகிறார். மேலும் உங்களிடம் அமைச்சர்களும் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் உண்மையை மூடி மறைக்கிறார்கள். மாஞ்சோலை மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் பிரதிபலிப்பதற்கு மறுக்கிறார்கள். இதற்கு முன்பு மாவட்ட ஆட்சியராக இருந்த கார்த்திகேயன் ஒரு முறை கூட மாஞ்சோலை மக்களை நேரடியாக சென்று சந்திக்கவில்லை என்பதாவது தங்களுக்கு தெரியுமா? ஒட்டுமொத்த மாவட்ட அரசு எந்திரத்தை அம்மக்களுக்கு எதிராக ஏவிவிட்டு அவர்களை கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு பெற வைத்து அப்பட்டமான மனித உரிமை மீறலில் ஈடுபட்டாவதாவது உங்களுக்கு அப்பட்டமான மனித உரிமை மீறலில் ஈடுபடுவதாவது உங்களுக்கு தெரியுமா?
தேசிய மனித உரிமை ஆணையம் நேரில் வந்து விசாரித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் பிபிடிசியின் பல்லாண்டு கால அடக்குமுறைகளை சுட்டிக்காட்டியதாவது தங்களது கவனத்திற்கு வந்ததா என்று முதல்வர் ஸ்டாலினுக்கும் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் கேள்வி கேட்டு செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். மேலும் கடந்த 2006ஆம் ஆண்டு வன உரிமை சட்டத்தை பிரயோகித்து மாஞ்சோலை மக்களுக்கு அனைத்து உரிமைகளையும் அங்கேயே வழங்கப்பட வேண்டும் என மனித உரிமை ஆணையம் பரிந்துரை செய்ததாவது தங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதா என்ற ஒரு கேள்வியும் எழுப்புகிறார். ஒரு மாநில அரசு தனது குடிமக்களை 9 மாதங்கள் வேலை இழப்பு செய்து பட்டினி போடுவதைக் காட்டிலும் சமூக கொடுமை வேறு எதுவாக இருந்திட முடியும்? கொடுங்குற்றம் புரிந்த சிறைவாசிகளுக்கு கூட வேலையும் உண்டு, உணவும் உண்டு. நன்கு உழைத்து கொண்டிருந்த வேலை, அதாவது சிறைவாசிகளுக்கு கூட வேலையும் உண்டு, உணவும் உண்டு. ஆனால் இங்கு நன்கு உழைத்து கொண்டிருந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பறித்து கொண்டு அவர்களையும் அவர்களின் குடும்பத்தினரையும் பட்டினி போட்டது எவ்விதத்தில் நியாயம்? பசியோடும் பட்டினியோடும் கந்தல் உடைகளோடும் கண்ணீரும் கம்பளமும், அதாவது கண்ணீரையும் கம்பளையுமாக இருந்தாலும் கூட தங்களுடைய சுயமரியாதை விட்டு விடாமல் அவர்கள் இந்த நிமிடம் வரையிலும் தலைதாழாமல் வாழ்கிறார்கள். அந்த மக்களை சந்திக்க வருவதென்றால் மாற்று சிந்தனையோடு வாருங்கள். ஊழல் படிந்த வனத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளின் அழுக்கடைந்த ஆலோசனைகளை கேட்டு அவர்களை சந்திக்க வராதீர்கள் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு இதெல்லாம் நடக்குது என்று ஒரு அறிக்கையை அவருக்கு பதிவு செய்கிறார். மேலும் அந்த மக்கள் இத்தனை ஆண்டுகாலம் உழைத்துதான் பிழைத்திருக்கிறார்கள். அட்டை பூச்சிகளால் ஒரு பக்கம், பிபிடிசி முதலாளிகளால் இன்னொரு பக்கம் என அவர்கள் ரத்தம் உறிஞ்சப்பட்டு இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் என்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய கார்த்திகேயன், அதற்கு துணை நின்ற காவல்துறை, சோரம் போன வனத்துறை மற்றும் அதற்கு துணை நின்ற அனைத்து துறை அதிகாரிகளாலும் 1998 ஜூலை 23க்கு பிறகு மீண்டும் ஒரு மனித உரிமை மீறல் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. மிக மிக காலம் கடந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக மாஞ்சோலை வருவதாக தெரிகிறது. மாஞ்சோலை மலையக மக்கள் எவ்வித யாகமும் யாரிடமும் கேட்டு கையேந்தவில்லை. 9 மாதமாக, 9 மாத கால அந்த மாஞ்சோலை மக்களின் பட்டினிக்கு நீதி கேட்டு நாங்கள் ஐநாவிற்கும் செல்வோம், நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ஹெக் சர்வதேச நீதிமன்றத்திற்கு கூட செல்வோம்.
மாஞ்சோலை மலையக மக்களை அவர்களது வாழ்விடத்திலிருந்து கட்டாயப்படுத்தியோ ஆசை வார்த்தைகளை கூறியோ திருநெல்வேலியில் ஏதோ ஒரு பகுதியில் உள்ள அடுக்குமாடிகளில் குடியமர்த்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக ஆடுகளையும் மாடுகளையும் நீங்கள் தந்தால் ஒரு அடி நிலம் கூட சொந்தமாக இல்லாத அந்த மக்கள் கால்நடைகளை நிலாவிலா கட்டி வைப்பார்கள். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அடி நிலம் கூட சொந்தம் இல்லாத அந்த மக்கள் ஆடு மாடுகளை கொடுத்தா அந்த ஆடு மாடுகளை வந்து நிலாவிலா போய் கட்டி வைப்பார்கள் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். மேலும் ஒரு மனிதனின் வாழ்வாதாரம் என்பது நிலத்தை ஒட்டித்தான் இருக்க வேண்டும் என்பதை அடிப்படை. அதுதான் ஏதி, அதுதான் நிரந்தரமானது. இதை மனதில் கொள்ளாமல் மாஞ்சோலையில் இருந்து அவர்கள் வேரோடு ஆக பிடுங்கி அடுக்குமாடி குடியிருப்பில் குடியமர்த்த சாவிகளை வழங்க வருவது நீங்கள் வகிக்கும் பதவிக்கு அது அழகு அல்ல, அது முறையல்ல என்று சொல்லுகிறார். ஒரு மனிதனின் வாழ்வாதாரம் என்பது நிலத்தை ஒட்டித்தான் இருக்க வேண்டும் என்பது அதனுடைய நியதி, அதனுடைய தாரக மந்திரம். அதுதான் நிரந்தரமானது. இதை மனதில் கொள்ளாமல் மாஞ்சோலையில் இருந்து அவர்களை வேரோடு பிடுங்கி அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியமர்த்த சாவிகளை வழங்க வருவது நீங்கள் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல என்று குறிப்பிடுகிறார் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள். அது முறையும் அல்ல என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அறிக்கையும் கொடுக்கிறார். இதையும் மீறி அடுக்குமாடி வீடுகளுக்கு சாவி கொடுக்க வருவீர்களேயானால் மாஞ்சோலை மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் எவரும் அதை ரசிக்க மாட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள். மேலும் அவர் என்ன சொல்கிறார்னா, 1998ஆம் ஆண்டு முதல் மாஞ்சோலை மக்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளை மக்களுக்கு சொந்தமாக்கவும் தொழிலாளர்களின் அனுபவத்தில் இருந்து வந்த வீட்டிற்கு முன்புறத்திலையும் பின்புறத்திலையும் காய்கறிகளை பயிரிட்டு வந்த நிலங்களை அம்மக்களுக்கே பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தோம். அதற்கு ஒப்புதல் கொடுத்து தமிழக வனத்துறை அதிகாரிகளையும் PPTC நிறுவனத் தலைவர் நூசில் வாடியாவும் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழக தலைமைச் செயலகத்திற்கு வந்திருந்தனர். ஆனால் அன்றைய தினம் தேர்தல் ஆணையம் 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு தேதி அறிவித்து விட்டதால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நிகழ்வு கையெழுத்து ஆகாமல் போய்விட்டது. இந்த செய்தி மறைந்த தங்களுடைய தந்தையார் அவர்களுக்கும் அன்றைய அரசின் மூத்த அமைச்சர்களுக்கும் மட்டுமே தெரியும். நீங்களும் அறிந்திருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார்னா, 1998ஆம் ஆண்டு, அந்த ஆண்டு முதல் மாஞ்சோலை மக்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளை மக்களுக்கு சொந்தமாக்கவும், தொழிலாளர்களுடைய அனுபவத்தில் இருந்து வந்த வீட்டிற்கு முன்பு முன்புறத்திலையும் பின்புறத்திலையும் காய்கறிகளை பயிரிட நிலங்களை அம்மக்களுக்கே பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்ததன் காரணமாக அதனை ஒப்புக்கொண்டு தமிழக வனத்துறை அதிகாரிகளும் PPTC நிறுவன தலைவர் நூசில் வாடியாவும் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் வந்திருந்தார்கள். ஆனால் அன்றைய தினம் தேர்தல் ஆணையம் 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு தேதி அறிவித்து விட்டதனால் காரணத்தினால அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நிகழ்வு கையெழுத்தாகாமல் போய்விட்டது. இந்த செய்தி மறைந்த தங்களுடைய தந்தையார் அவர்களுக்கும் அன்றைய அரசினுடைய மூத்த அமைச்சர்களுக்கும் மட்டும் தெரியும். நீங்களும் அறிந்திருக்க வாய்ப்பு உண்டு என்று அந்த 1998ஆம் ஆண்டு நடந்த சம்பவத்தை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவூட்டுகிறார் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள். அது மட்டுமல்ல, அதை நினைவூட்டுறது மட்டுமல்லாமல் ஒரு புறநானூற்று பாடலையும் அங்கே மேற்கோள் காட்டுறார். அது என்ன மேற்கோள் காட்டுறாருன்னா, மோசிகீரனார் அவர்களின் வேந்தருக்கு கடனே எனும் தலைப்பில் எழுதப்பட்ட ஒரு புறநானூற்று பாடல் வரிகளுக்கு உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் என்றும் சொல்லுகிறார். அதாவது, நெல்லும் உயிர் அன்றே, நீரும் உயிர் அன்றே, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பது அறிக்கை வேன்மிகு தானே வேந்தருக்கு கடனே என்பதாகும் என்ற புறநானூற்று வரிகளுடைய பாடலை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப முதல்வர் அவர்கள் மாஞ்சோலை மக்களின் துயரங்களை உணர்ந்து 2006ஆம் ஆண்டு வன உரிமை சட்டத்தின்படி அந்த மக்களின் மண் உரிமையையும் வாழ் உரிமையையும் மாஞ்சோலையிலேயே அந்த மலையகத்திலேயே நிலைநாட்டுங்கள். நீங்கள் வழங்க நினைக்கும் ஆடு மாடுகளை வளர்க்கவும் வீடுகளை கட்டவும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தலா 2.5 ஏக்கர் நிலம் மாஞ்சோலையில் வழங்கிட உங்கள் அரசு ஆணையை பிறப்பிக்கட்டும். அதுவே மாஞ்சோலை மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் அனைவரும், தமிழக மக்களுடைய அனைவருடைய எதிர்பார்ப்பும் அதுதான் சொல்கிறார். முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன சொல்கிறாரு? இந்த புறநானூற்று பாடல் அந்த வரியை வந்து புறநானூற்று பாடல் வரியை வந்து மேற்கோள் காட்டி இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப அதை என்ன சொல்கிறான்? நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பது அறிக்கை வேன்மிகு தானே வேந்தர்க்கு கடனே என்பதாக இந்த பாடல் வரிக்கேற்ப முதல் அவர்கள் மாஞ்சோலை மக்களின் துயரங்களை உணர்ந்து 2006ஆம் ஆண்டு வன உரிமை சட்டத்தின்படி அம்மக்களின் மண் உரிமையும் வாழ்வுரிமையும் மாஞ்சோலை மலையகத்திலேயே நிலைநாட்டுங்கள். நீங்கள் வழங்க நினைக்கும் ஆடு மாடுகளையும் வளர்க்கவும் வீடுகளை கட்டவும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கும் தலா 2.5 ஏக்கர் நிலம் மாஞ்சோலையில் வழங்கிட உங்கள் அரசு அரசாணை பிறப்பிக்கட்டும். அதுவே மாஞ்சோலை மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் அனைவரினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது. அதனை நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றுவார், நிறைவேற்ற வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார் என்பது பற்றி தான் நமது கடையர்TVயில் பொதுசன மக்களுக்கு பதிவு செய்கிறோம். நமது தமிழக முதல்வர் மக்களின் நலன் கருதி செயல்படுவார் என்ற ஒரு நம்பிக்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நாம் தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.